Mahanadhi சீரியலில் இந்த வாரத்திற்கான promo வெளியாகிருக்குங்க. நம்ம எல்லாருமே வேற promo எதிர்பார்த்துருப்போம். ஆனால் வெளியாகிருக்கிற promo வே வேற தாங்க. ஆனால் இந்த promo வும் சாதாரண promo லாம் இல்லை, சூப்பரான promo தான். ஸோ நம்ம kumaran உண்மையை சொல்லிட்டாருங்க ஃபைனலாக. ஸோ ரொம்ப நாளாகவே எப்போ தான் இந்த உண்மையை சொல்லுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த promo தான் இப்போ நம்ம குமரனும் கங்காவும் கிளம்பி கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம கங்காவும் நம்ம வீட்டுக்கே போய் தங்குவோம், நம்ம வீட்டையே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா இங்கே நம்ம kaveri யும் vijay யும் இருக்கிறாங்க. நம்ம kaveri பார்த்த உடனே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அன்பாக ஹக் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கங்கா kaveri யை இடித்து தள்ளி விட்டு உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்பிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற நம்ம குமரனால் பொறுத்துக்கவே முடியல. நில்லு கங்கா, எல்லா தப்பையுமே நான் தான் பண்ணினேன், பணத்தை தொலைச்சதே நான் தான், ஆனால் எல்லா பழியும் kaveri தான் மேலே போட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கங்காவுக்கு உண்மை புரிஞ்சு நேராக போயிட்டு நம்ம kaveri கிட்ட மன்னிப்பு கேட்டு அப்படியே பாசத்தை அப்படியே குழம்பு கட்டிய மொண்டு ஊத்துறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் அக்காவும் தங்கச்சியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த ரோகிணி வந்து என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.